மக்களே, நாங்கள் இப்போ மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிக்கு அடியில் இருக்கோம். ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தோம். ஆனால் நல்ல மழை. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, சாலையோரத்தில் ஒரு கடை இருந்தது, வீடு குட்டியாக. அந்த இடத்துல வந்து நாங்கள் பைக்கெல்லாம் நிப்பாட்டிட்டு ஓரமாக நிற்கிறோம். மழை என்னதுக்கு முன்னாடி போகலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், ரோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு நனைஞ்சிக்கிட்டு இருக்குது. எப்படி இருக்குது?
நல்லாருக்கு.
நல்லா இருக்குது. எப்படி வீடியோ எடுக்க போகாமல் இருக்கிறது நல்லா இருக்கா?
ம். மழை வர்றது நல்லாருக்கு. மழை வந்தா தானே இந்த ஆடி மாசத்துல மழை வந்தா தானே நல்லது.
ஓ,
விவசாயிகளுக்கெல்லாம் மழை நல்லது தானே.
மழை நல்லது, கரை நல்லது அப்படிங்கிற மாதிரி மழை நல்லது.
ம்.
பார்த்தியா மழை?
மழை வந்தா தானே விவசாயிகளுக்கு.
அதுதான் வாக்கு பொண்ணாக. நீங்கள் சொன்னவே பாரு, மறுபடியும் மழை வருது.
<laughs>
ஆ, நின்றுக்கிட்டு இருந்த மழை வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஒரு வீடியோ எடுக்க போகலான்ட்டு இருந்தோம். சரி, ஏன்னா இந்த பூமியில் இருக்கிற எல்லா உயிர்களும் நல்லா இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், நம்ம நல்லா இருக்கணும்.
ம். ஆமா. மழை வந்துச்சுன்னா பறவைகளுக்கு தண்ணி கிடைக்கும்.
பாருங்கள், ஆமாம், இந்த ஆடி மாதம் வந்து பொதுவாக நல்லா மழை பெஞ்சு விவசாயமெல்லாம் ரொம்ப செழிப்பாக ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா விதைச்சி ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆயிருக்கும்.
ஆமா. ஆயிருக்கும்.
ஆனால் இப்போ பாருங்கள், மழை இல்லாதனால ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு இருக்குது நம்ம தமிழர்களுடைய பண்பாடு.
ஆடிப்பட்டம் தேடி விளையுமா? ஏதோ பழமொழி. ம்.
ஆடி மாதத்தில் விதைக்கக்கூடியதான் நம்ம பாரம்பரியமாக தொன்று தொட்டு பண்ணக்கூடிய ஒரு விவசாய முறை அது.
ஆமாமா.
இன்றைக்கி மழை இல்லாதனால அது மாறி போயிருக்கு.
ம்.
பரவாயில்ல, இருந்தாலும் கூட இப்போ ஆடி எத்தனை இன்றைக்கி தேதி?
எட் எட்டு.
பத்தொம்போது இருபதுப்பா. ஆடி பதினெட்டு கூட கோயிலுக்கு போனோம்ல.
ஆமாமாமா.
ஆமாம், தமிழுக்கு தான் நான் சொல்கிறேன்.
தமிழுக்கு
தமிழுக்கு இருபதாகுது. மழை வந்து கொஞ்சம் இருபது நாள் லேட்டாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆறு.
நல்லா மழை பெய்யட்டும்.
ம்.
நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம் நண்பர்களே. பாருங்கள், தூரத்தில் தெரியும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை
ஆமா, மழை வருது.
ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க பாருங்கள்.
நல்லா இருக்குல்ல?
ம்.
இங்கிட்டு வா.
மழை வருதுல்ல, நனைஞ்சிட்டோம்னா.
அதுதான் நம்ம இந்த மலை வழி தான் போகணும் உள்ளே.
ம் ம் தெரியுதுல.
தெரியுதா? உயரமான மலை. இந்த மலையோட அந்த பகுதியில் தான்.
இந்த மலையில தான் ஏறி போகணும் மேலே.
வாங்க நண்பர்களே, மழை நல்லா மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கனால தொடர்ந்து நம்ம வீடியோ கண்டிப்பாக எடுப்போம்.
கோயில் அங்கே தானே இருக்கு.
மழை நின்றுச்சுன்னா வாய்ப்பு இருந்துச்சுன்னா போகலாம், போவோம். இல்லாட்டி அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திப்போம்.
ம்.
கொஞ்ச நேரம் வாக் பண்ணலாமா? ஆனால் மலையில் கேமரா நனையுதே.
தெரியணும்ல வீடியோ எடுக்கிறோம்னு மலையில.
ம் அதெல்லாம் மக்களுக்கு தெரியும். மக்களை யாரும் ஏமாற்ற முடியாது.
ஆமாம்.
ம் சரியா?
ம்
மக்களை, நீங்களும் உங்களுடைய கிராமங்களில் இருக்கக்கூடிய பகுதிகளை போய் சுற்றி பாருங்கள்.
ம்.
வெயில் வேறு அடிக்குதா?
இப்போ லைட்டு வெயில் வேறு அடிக்குது.
ம் என்ன அதிசயம் பாருங்கள். பாருங்கள், உடனே வெயில் அடிக்குது பாருங்க.
கோயிலுக்கு போகிறோம்னு சொன்னனாலயா
இந்த உடனே மழையும் பெய்யுது.
வெயிலும் அடிக்குது.
ம் இதுக்கு பேர் தான் என்னது, பருவநிலை மாற்றம்ன்றது, கிளைமேட் சேஞ்சஸ்.
ம்
உடனே பாருங்கள் கிளைமேட் எப்படி மாறிக்கிட்டு இருக்கு பார்த்தியா?
ம் ம்.
ம் பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்குது. இந்த வழியே வந்து வர வழி பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பாதை எந்த பாதை அப்படின்னா, கருமத்துப்பட்டியிலேருந்து நம்ம ஆடலூர் பன்றிமலை போகிறதுக்கு சைடில் வந்து லெஃப்டில் ஒரு பாதை இருக்குது. இது வந்து பக்கத்தில் விவசாய நிலங்களுக்கு போகுது. இது தூரத்தில் வந்து சாத்தாரப்பா கோயில் இருக்குது.
மழை ரொம்ப வருது.
மழை அதிகமாக வருது.
ம்.
ஆமாம், ஏன்னா மழை பெய்யும் போது வீடியோ எடுக்க முடியாது, கேமரா இதாயிரும். மக்களே, மழை அதிகமாக பெய்யறதுனால வா உள்ளே ஓடிடலாம்.
ம்.
மழையில் நல்லா நனைஞ்சிட்டோம்.
கேமராவும் நனைஞ்சிருச்சு எங்கள் கூட சேர்ந்து.
ஒன்றும் செய்ய முடியாது, கேமரா தொடச்சிடலாம், ஈரமாக இருக்குது.
ம்.
மக்களே, தொடர்ந்து வீடியோவோட இணைஞ்சிருங்க. நம்மளுடைய பயணம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அடிப்பகுதியில் காட்டு பகுதியில் தொடர்ந்து பயணிப்போம். ஆ என்னப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆராய்ச்சி போயிட்டு இருக்கு இருமாமா.
அதான் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கியா?
ஆமாம்.
என்னத்த?
தேங்காய் கொட்டாச்சி இதுக்கு தேங்காயை காணா.
சரி, இதில் இதிலேருந்து தேங்காய் காணாமா?
ஆமாம்
தேங்காய் சில்ல காணாங்கிறியா?
ஆமாம் ஆமாம்.
அப்படியா?
ம்.
ஆ
வடிவமாக இருக்கு.
ஓஹோ, நல்லா கண்டுபிடிப்பு, நல்லா சயின்டிஸ்டாக வருவ நீ.
ச்சே. ம் ம்.
இப்போ இதில் இருக்க தேங்காய் சில்லை காணாமல் தேடிக்கிட்டு இருக்க.
காணாமல் தேடிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டாயிரும்.
ம் ம்.
சரியா?
சரி.
இது எந்த ஏரியா தெரியுதா?
ஏதோ ஒரு ஏரியா.
ஏதோ ஒரு ஏரியாவா?
ம்.
எந்த மலைக்கு இப்போ வந்திருக்கோம் நம்ம?
மேற்கு தொடர்ச்சி மலை.
ஆ, மேற்கு தொடர்ச்சி மலைக்குள்ளே இப்போ நீயும் நானும் மட்டும்தான் இருப்போமா?
ம். இல்லை, நிறைய பேர் இருக்காங்க.
ஆ, இந்தா இந்த மலைக்குள்ளேருந்து என்னெல்லாம் இருக்குது இங்கேருந்து?
ம். மலை இருக்குது, நிறையா இருக்குது.
ம், நிறையா இருக்குன்னா என்ன இருக்குது?
ம்.
நிறையா பூக்கள் இருக்கா?
மயில் இருக்குது, புலி இருக்குது, யானை எல்லாம் இருக்கும்.
மயில் இருக்குது, புலி, கரடி எது வரும்னு சொல்ல முடியாது. ஆ, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண,
ம். ம் ம்.
இருட்டாயிரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
சரி.
ஆமாம், இந்த மலங்காட்டுக்குள்ளேருந்து என்ன வரும்னு சொல்ல முடியாது. இந்த காட்டுக்குள்ளேருந்து.
ம் ம்.
ஆ, தேங்காய் சில்வை கிடைக்கும் உனக்கு, ரசிச்சு சாப்பிடு.
இந்தா நீயே சாப்பிடு இந்த தேங்காயத்தே.
எதை? இதவா?
ம்.
அடடா.
தேங்காய் வருது வருது.
ம்,
ம்
அடடா, சும்மா சொல்லக்கூடாது,
ம்.
உன்னைய மாதிரி அழகாக இருக்குது இதுவுமே. என்ன? ஏய் வாப்பா போகலாம்,
எங்க?
வீட்டு பக்கம் போக வேணாமா, வா போகலாம்.
ம் ம். போகலாம் போகலாம். போயிட்டு வாரோம். கொட்டாங்குச்சி போயிட்டு வாரோம். தேங்காய் சில்லை தேடி தாரேன், இரு, தேடி தாரேன்.
ம், கிடைக்கும் கிடைக்கும். வாப்பா, நிறையா வீடியோ எடுத்து போட வேண்டியிருக்கு, போகலாம்.
ம். போகலாம் போகலாம். ம்.
மக்களை தொடர்ந்து வீடியோவோட இணைஞ்சிருங்க. நம்மளுடைய பயணம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அடிப்பகுதியில் காட்டு பகுதியில் தொடர்ந்து பயணிப்போம்.